ஹலோ எவ்ரிஒன், நம்ம இந்த வீடியோவில் குட்டி குட்டி வாக்கியங்களை சேர்த்து பெரிய வாக்கியமாக எப்படி பேசலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறேன்? எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் அப்படின்னா இது வந்து என்னது? நான்ங்கிறத நம்ம எனக்குன்னு எழுதியிருக்கிறோம். இது லாஸ்ட்டில் வந்தால் டு மீன் போடுவோம். ஃபஸ்ட்டில் வரும்போது ஐ தான் போடணும். அதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம்டாக உங்களுக்கு தெரிஞ்சிடணும். ஐ தெரியும்க்கு இங்கிலீஷில் என்ன வரணும்? நோ. I know, எனக்கு தெரியும். அடுத்தது இது என்னது? அவளுக்கு. அவளுக்கு தெரியும். அவனை இங்கிலீஷில் என்ன போடுவீங்க? ஷீ போட்டுருவீங்க. ஷீ போட்ட பிறகு அதே மாதிரி தெரியுங்கிறதுக்கு நோ போட்ட பிறகு இதில் என்ன கண்டிஷன்னா he, she, it. அதே மாதிரி பெயர் வந்தால் என்ன போடுவோம்? எஸ் சேர்த்து எழுதணும். She knows. அதே மாதிரி தான் அவனுக்கு தெரியும்னா அங்கே என்ன போடுவீங்க? ஹீ போட்டு அதே மாதிரி நோஸ் தான் போடணும். இப்போ குட்டி சென்டென்ஸ் பார்த்தாச்சு. இதை வச்சு long sentence எப்படி உருவாக்கலான்னு பார்க்கலாம். அவள் வருவான்னு எனக்கு தெரியும். வருவான்னு எழுதுறத ஆக்சுவலாக அது சுத்த தமிழில் சொல்லணும்னா அது எப்படி இருந்திருக்கும்னா வருவாள் என்று. இதை என்ன சொல்லுவோம்? வருவாள் என்று. இப்போ இந்த என்றுக்கு இங்கிலீஷில் என்ன போடுவோன்னா தட் போடணும். இந்த வருவாள் என்று தான் நம்ம வருவான்னு சொல்கிறோம். அப்போது எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்னா இங்கிலீஷில் என்ன எழுதணும்? I know, எனக்கு தெரியும். அடுத்தது என்ன தெரியும்? அவள் வருவான்னு. அப்போ என்ன போடணும்? தட் போடணும். டூ சென்டென்சஸை நம்ம என்ன செய்கிறோம்? ஜாயின் பண்ணுறோம். I know that. அவளுக்கு என்ன போடணும்? She. I know that she will, ஏன்னா வருவாள், அதனால் she will come. I know that she will come. அவன் காப்பி அடிப்பான்னு எனக்கு தெரியும். அப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க? எனக்கு தெரியும். I know that. அவன், அவனுக்கு என்ன போடுவீங்க? He. He will copy. எக்ஸாமில் காப்பி அடிப்பானா he will copy in the examination அப்படி போடணும். அடுத்தது அவள் நல்லா சமைப்பான்னு எனக்கு தெரியும். I know that. அப்படியே தான் ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள். I know that. அவள், அப்போ அங்கே என்ன போடணும்? She will cook well. நல்லானா இங்கே வெல், குட்டுன்னு போடக்கூடாது, அங்கே வெல் தான் போடணும். I know that she will cook well. அவன் பாஸ் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அப்போ எனக்கு தெரியும் முதல் எழுதிக்கணும். I know that, I know that அவன் ஹீ. அடுத்தது பாஸ் பண்ணுவான், will pass. ஒருவேளை அவன் கணக்கில் பாஸ் பண்ணுவான்னு நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்கன்னா I know that he will pass in maths. அது மாதிரி சப்ஜெக்ட் மாற்றிக்கலாம். இந்த எக்ஸாமினேஷன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்த சென்டென்ஸு, அவள் நல்லா சாப்பிடுவான்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியும், I know that. இதில் ஏன் தட் போடுறோன்னா ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிறோம், அதே போல் என்றுங்கிற வேர்டு மிடில் வர்றதுனால தான். I know that அவள், அவளுக்கு இங்கிலீஷில் ஷீ, நல்லா, நல்லாங்கிறது லாஸ்டில் வரணும். சாப்பிடுவா, will eat well. நல்லா குக் பண்ணுவா, நல்லா சாப்பிடுவா. I know that she will eat well. நான் விளையாடுவேன்னு அவனுக்கு தெரியும். இது முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் போட்டோம். இப்போ இது வந்து அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியும்னா நீங்கள் என்ன போடணும்? ஹீ நோஸ்னு போடணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், he she it. அடுத்தது பேர் வந்தால் எஸ் சேர்த்துக்கணும். He knows that. மீதியெல்லாம் அதே ரூல் தான். நான், நான்கு என்ன போடுவீங்க? ஐ. விளையாடுவேன்னு I will play. ஓகேவா? இது மாதிரி நீங்கள் ஹீக்கு பதிலாக ஷீயை போட்டுக்கலாம். அதே மாதிரி என்ன சப்ஜெக்ட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே சில மாற்றம். அடுத்தது இங்கே ஃப்யூச்சரில் I, we, they, you, he, she, it எல்லாத்துக்குமே ஃப்யூச்சரில் நீங்கள் வில் போட்டு எழுதிடலாம். ஈஸியாக இருக்குல்ல? நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சீக்கிரமாக பேசி பழகுங்க. Thank you.